அப்படியே மூடுங்க, நல்லா மூடுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே, பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே நன்மையும் கிருபையும் உண்டாகட்டும். எல்லா தீமைகளுக்கும் தீங்குக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும். நீண்ட ஆயுசோடு உம்முடைய ஊழியக்காரியாக தொடர்ந்து உம்முடைய மகள் உருவாக்கப்பட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்திலே ஆமென். சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம்
என்னில் பொங்குதே.
அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார். சந்தோஷம் பொங்கி பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார். சந்தோஷம் பொங்கி பொங்குதே. திவ்யாவாகிய நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முழு மனதோடு விசுவாசித்து ஏற்றுக்கொண்டீங்களா? அவர் இந்த உலகத்திலே நம்மை ரட்சிக்கும்படி பரிசுத்த ஆவியினாலே கன்னி மரியாளிடத்திலே அவர் பிறந்ததை விசுவாசிக்கிறீங்களா? அவர் நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்ததை விசுவாசிக்கிறீங்களா?
தள்ளி நில்லுங்க.